ஒழுங்கீனத்தை கண்ட உடனே கர்ஜிக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பத்தாம் இடத்தில் நடக்கிறது. பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லுகிறோம். அப்பேற்பட்ட அந்த ஸ்தானத்தில் குருவானவர் நிற்பது சில சறுக்கல்களை, தடங்கல்களை உண்டு பண்ணுவார். அதாவது கைகூடி வந்தது நழுவி போதல், ஒரு நஷ்டம் என்று கூட சொல்ல முடியாது, முன்பு இருந்த லாபத்தை காட்டிலும் குறைவு என்று சொல்லலாம். அந்த அளவிற்கான சில இறங்கு முகம் இருக்கும். ஆகவே கண்ணும் கருத்துமாக பொறுப்புடன் தொழிலில் பணியில் ஈடுபட்டு வந்தால் குருவால் தரப்படக்கூடிய அந்த சிறு சிக்கல்கள் கூட வராமல் தடுத்து கொள்ளலாம். பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு இரண்டு, நான்கு, ஆறு என்ற ஸ்தானங்களை பார்த்து புனிதப்படுத்துகிறார். இரண்டாம் ஸ்தானத்தில் அவர் பார்வையை பதிப்பதனால் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வாக்கில் கடுமை குறைந்து இனிமை உண்டாகும். நான்காம் இடத்தில் அவருடைய பார்வை பதிவதால் அசையா அசையும் அசையா சொத்துகள் வாங்குவீர்கள். அதாவது வீடு, இடம் என்று வாங்கும் வாய்ப்பு அமையும். தங்க ஆபரணங்கள் வாங்கி சேமித்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிட்டும். தாயார் வழியில் உடல்நிலை தேறும். தாயார் வழியில் அனுகூலங்கள் உண்டாகும். படித்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த மனம் பக்குவப்பட்டு படிப்பது மறக்காமல் மனதில் தங்கும். படிப்பில் நல்ல நிலையை எட்டுவீர்கள். ஆறாம் இடத்தில் அவருடைய பார்வை பதிவும் காரணத்தினால் எதிரிகள் அடையாளப்படுத்தப்பட்டு விலக்கி வைப்பீர்கள். நீண்ட நாள் உறுத்தி கொண்டு வந்த அல்லது வருத்தி கொண்டு வந்த உடல் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதுபோல் நீண்ட நாள் கடன் என்று இருந்தால் அதை அடைத்து விடுவீர்கள், அல்லது கடன் பகுதியாக குறையும், அல்லது அடைப்பதற்கான வருவாய் வழிகள் பலப்படும். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் மாடி வீடாக இருக்கும் பட்சத்தில் பறவைகளுக்கு நீர் உணவு வைக்கும் பழக்கத்தை உண்டாக்கி கொள்ளுங்கள். இது உங்களுக்கு குருவினுடைய பலத்தை கூட்டுவதற்கு உதவும். நன்றி.